ஓம் ஸ்ரீலஸ்ரீ ஸ்ரீ ஜெய் குருஜி நமக.
இறை வணங்கி தொடங்கும் என் தமிழே, உனை வணங்கி தொடங்குகின்றேன் நான். அவை நிறை அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். ஏன் ஒரே வணக்கமாக சொல்லிட்டு அப்படின்னு ஏற்கனவே நேரம் ரொம்ப போயிட்டு இருக்கிறதுனால எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் முடிச்சிருவோங்கிற அஷூரன்ஸை முதல்ல கொடுத்துட்றேன் நான். ரெண்டாவது, சித்த மருத்துவத்தில் எனக்கு தெரியாத நிறைய வார்த்தைகள்லாம் அவங்க சொன்னாங்க அறிமுகத்தில். ஏன்னா அந்த அளவுக்குலாம் நான் போகலையோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எனக்காக நானுமே கூட அவங்க குரல் வளத்தை கேட்டு எங்கேருந்து பேசுகிறாங்க நானும் சார் மாதிரி தேடிட்டு தான் இருந்தேன். உண்மையாலுமே வாழ்த்துக்கள். எதுக்காக இதை பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, நான் என்ன இந்த இடத்துக்கு வந்து என்ன இந்த இடத்தோட அறிமுகப்படுத்திக்கணுங்கிறதுக்காக ஒரு மாதிரி படபடப்பாக தான் இருக்குது. ஏன்னா அதுக்கு முன்னாடி பேசின சார் இவங்க எல்லாருமே மேடையில் பல மேடைகளை கண்டவர்கள் போல். நான் வந்து கல்லூரி மாணவர்கள்ட்ட பேசியிருப்போம், அல்லது ஒன்றும் தெரியாத கூட்டத்திலேயே பேசிட்டு ஒதுங்கி வந்த ஆட்களில் ஒரு ஆள் நான். ஆனால் இங்கே எல்லாம் தெரிந்த கூட்டமாக இருக்கிறார். மேடையிலிருந்து கீழே கடைசி வரிசையில் இருக்கிற வரைக்கும் நிறைய விஷயங்களோட உட்காந்துட்டு இருப்பீங்க. கொல்ல உலையில் ஊசி வைக்கிற கதையை ஆயிடக்கூடாது. அதனால் ரொம்ப ரத்தின சுருக்கமாக மனப்பாடம் பண்ணிட்டு வந்ததை ஒப்பிச்சுட்டு போயிடணும். சார் வந்து ரோட்ராக்டில் மிகப்பெரிய அளவில் உலகளவும் நிறைய சேவைகளை செய்துட்டு இங்கே வந்து ரொம்ப தன்னடக்கத்தோடு இருக்காங்க. பன்மொழி வித்தகர். அவர் அத்தனை புத்தகங்கள் எழுதுறங்கிறது அத்தனை மொழிகள் எழுதியிருக்காரு அப்படிங்கிற வரிசையில் நானும் ஒரு ஓரமாக உட்காந்துட்டு இருக்கேன்னு நினைக்க பார்க்கும்போது ஒரு நம்ப முடியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. இந்த வாய்ப்பை கொடுத்த நவயுகம் அறக்கட்டளைக்கும், இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எங்களது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் ஐயா அவர்களுக்கும், தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தின் முதல்வராக இருந்து தன்னை முதல்வர் எனவே காட்டிக்கொள்ளாமல் உங்களில் ஒருவராக தன்னை ஒரு சேவகனாக மட்டுமே இந்த இடத்தில் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்ற அண்ணா அவர்களுக்கும், எனது மூத்த மருத்துவர்கள் அனைவருக்கும், அவையிலே கூடியிருக்கின்ற அத்தனை பெருமக்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். ரைட், தலைப்புக்கு போயிடுவோம். வாழ்வியலும் சித்த மருத்துவமும் அப்படிங்கிற தலைப்பு வந்து அவங்க கொடுத்த தலைப்பு இல்லை, நானாக எடுத்துக்கிட்ட தலைப்புன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் எடுத்துக்கலாங்கிற சுதந்திரத்தை எனக்கு கொடுத்ததுனால நானாக ஒரு தலைப்பு எடுத்துக்கிட்டேன். வந்ததுக்கு இந்த நவயோகத்தை பற்றியோ இதில் செயல்பாடுகளை பற்றியோ இங்கே என்ன சொல்லித்தராங்கன்னு பற்றியோ ஒன்றுமே எனக்கு தெரியாது. இன்றைக்கி இங்கே வந்து சேர்ற வரைக்கும் எனக்கு பெரிய ஒரு புரிதல்லாம் கிடையாது. இங்கே வந்து பார்த்ததுக்கு பிறகு தான் நம்ம தலைப்பில் ஒரு கண்காட்சி இருக்குது, வாழ்வியல் கண்காட்சின்னு போட்டு வச்சுருக்கீங்க. உள்ளே புகுந்து பார்த்தோம்னா அத்தனை தத்துவங்களும் சித்த மருத்துவ தத்துவங்களாக இருக்கிறது. என்ன பேசணும்னு எழுதிட்டு வந்த குறிப்புகள்லாம் எதுவுமே எல்லாம் மறந்து போச்சு சொல்லப்போனால். அப்படி ஒரு நிலையில தான் இங்கே வந்து நின்றுருக்கேன். அதனால் நிறைய சொல்லி எல்லாத்தையும் மறந்துட்டு போகிறத விட என்னுடைய கருத்து அதை நான் பேசிக்கலி சோம்பேறி. ஒரு நாலே நாலு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், இங்கே வந்தது கூட பேசணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஏதோ ஒரு நாலு பேர் பேசினா ஒரு நாலு வார்த்தையை தெரிஞ்சுட்டு போயிடுவோம். அந்த நாலு வார்த்தை ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சமுதாயத்திற்கு பயன்படும். அதை நம்ம என்னோட வாழ்வியல பயன்படுத்திக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இங்கே வந்திருக்கேன். அடுத்தது ஐயா என்ன பேசுகிறாங்கிற ஆர்வம் தான் எனக்கு மிகுதியாக இருக்கிறதுனால சீக்கிரம் முடிச்சிருவேன். ஓகே, முதல்ல வாழ்வியல் அப்படிங்கிறது வாழ்க்கையோட இலக்கணம், அவ்வளோதான். வாழ்வு கூட்ட இயல். இப்போ வாழ்வை எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது அப்படிங்கிற ஒரு இலக்கணத்தை அது வந்து இதில் நம்ம நவயுகத்தோடைய ஒரு சின்ன ஒரு பகுதின்னு நினைக்கிறேன். அந்த பகுதி தான் இப்போ நான் பேச போகிறேன். அந்த வாழ்வியலில் நம்ம சொல்கிறோம் ரெண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று இல்வாழ்வு, துறவு வாழ்வு. எனக்கிட்ட ரெண்டு வகைன்னு கூட சொல்லக்கூடாது, அடுத்தடுத்த படிநிலைன்னு தான் சொல்லணும். முதல்ல இல்வாழ்க்கை, அதோடைய அடுத்த படிநிலை தான் நம்ம துறவு வாழ்க்கை. நம்ம யாராவது இல்வாழ்வு துறவாழ்வுன்னு சொல்கிறத விட இல் அறம் துறவு அறம்னு தான் சொல்கிறாங்களே தவிர அந்த அறம்ங்கிற வார்த்தையை சேர்த்து தான் சொல்கிறாங்க. ஏன்னா அரணப்பட்டதே இல்வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறவர் திருவள்ளுவர். இல்வாழ்க்கை அல்லது வாழ்க்கைங்கிறது எது அறம் சார்ந்ததோ, அறத்தை சார்ந்து எது ஒரு எத்திக்கல், எது ஒரு டிசிப்ளின், அதை ஃபாலோ பண்ணி போகிறோமோ அதுதான் வாழ்க்கை. எந்த ஒரு அறத்தையும் இல்லாதது அதுக்கு பேர் வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அறம்னா என்ன அப்படின்னு அவர்கிட்டயே கேள்வி கேட்டுருவோம், வள்ளுவர்கிட்டே கேட்டுருவோம். அறம்னா என்ன அப்படின்னா அவரு அதுக்கு ஒரு நாலு தான் சொல்றாரு. எது எதெல்லாம் நாலு மூணு ரெண்டு கம்மியாக இருக்குது அதை மட்டும் தான் நான் படிப்பேன். ரொம்ப இருக்கிறதெல்லாம் படிக்கிறது பேராகிராஃபாக இருக்கிறதெல்லாம். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இன்னான்கும் இழுக்காய் என்றது அறம் அப்படிங்கிறார். அழுக்காறுனா பொறாமை. யார் ஒருத்தர் பொறாமைப்படாமல் இருக்கணும், அவ்வளோதான் அழுக்காறு. அவா, அவானா ஆசை, ஆசையிலையும் ஆசை, இது பேராசைங்கிறது அவா. வெகுளி அப்படிங்கிறது கோபம், உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் அந்த கோபத்தினுடைய தொடர்ச்சியாக வரக்கூடிய இன்னாச்சொல், எப்போ கோபம் வருதோ அப்போத்தான் அது வாயிலிருந்து வார்த்தைகளும் இன்னாச்சொல்லாக வந்து விழுகும். இந்த நாளையும் கவனிச்சு பாருங்க. முன்ன எப்படி இல்லறத்தை தொடர்ந்து துறவரம்ங்கிறது அதோடைய சீக்வன்ஸாக சொல்கிறோமோ அதே தான் இங்கேயும் வரும். நல்லா கவனிச்சு பாருங்க. எப்போ ஒன்று பொறாமைன்னு ஒன்று வருதோ அப்போ தான் அதுக்கு அடுத்ததான ஆசை வரும். இப்போ ஒருத்தர் யார் மேலே பொறாமை வரும்னா, நம்மளை விட ஒருத்தங்க நல்லா போயிட்டாங்க, அது அறிவிலையாக இருந்தாலும் சரி செல்வத்திலையாக இருந்தாலும் சரி, நம்மளை விட யார் ஒருத்தர் நல்லா இருக்காங்களோ அவங்க மேலே தான் நமக்கு பொறாமை வரும். ஏன் அவன் மட்டும் அப்படி இருக்கான்? இதில் நம்ம அவனை மாதிரி வரணுங்கிறது முக்கியம் இல்லை, எப்படியாவது அவனை மாதிரி வரணும்னு அந்த எப்படியாவதுன்னு ஒரு வார்த்தையை போடுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் அறம் பிறழ்ந்து போயிடுது. அந்த இடத்துல தான் ஆசை வருது. அந்த இடத்துல அந்த அட்டைன் பண்ணணும். அவனுக்கு தகுதி இருக்கோ அல்லது முயற்சி செய்கிறானோ அல்லது அதுக்கு பயிற்சி செய்கிறானோ முக்கியம் இல்லை, நம்ம எப்படியாவது அந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்ததுன்னா அது அறம் இல்லை. அந்த ஆசை எப்போ அவனால் அடைய முடியல, அவனுக்கு திறமை இல்லை, ஒரு இயலாமை இருக்கோ அந்த இயலாமை தான் கோபமாக வெளிப்படும். எப்போ ஒரு செயலை ஒருத்தங்க செய்ய முடியல, என்னால் முடியல அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்போ தான் அந்த கோபம் வெளிப்படும். அந்த கோபம் சினமாக இன்னா சொற்களாக வெளிப்படும். யார் மேலே அப்படின்னா, யார் ஒருத்தன் மேலே இருக்கானோ அவனை ஏதாவது சொல்லி கீழே இறக்கணும், அவனை பற்றி அவதூறு பேசணும், புறம் பேசணுங்கிறது வரும். இந்த நாளை விட்டுட்டோம் அப்படின்னா அதுதான் அறம், அந்த வாழ்க்கை தான் அற வாழ்க்கை அப்படிங்கிறாங்க. சார், இதுக்கும் சித்த மருத்துவத்துக்கும் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம மனசில் வச்சுக்கணும். இந்த ஒரே ஒரு பகுதியை மட்டும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும், அவ்வளோதான். மற்ற எதையா ஒரு ஒழுக்கத்தை பண்ணணுங்கிறதுலாம் இல்லை, ஆரோக்கியத்தை எப்படி நம்ம கடைபிடிக்கலாங்கிறதுக்காக தான் இந்த இதை கொண்டு வரோம். இந்த நாலு விஷயத்துலையும் பாருங்க, பொறாமை அப்படின்னு சொல்லும்போது ஏன்டா அவனுக்கு காதுல புகை வருது அப்படிமோ இல்லையா, இது ஒரு உடம்புல ஹீட் அதிகப்படுத்துகிற ஒரு விஷயமா வச்சுக்குவோம். கோபம் அப்படின்னு சொல்லும் போதும் கோபத்தில் முகம் செவந்துருச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இப்போ இந்த நாலு விஷயமுமே பொறாமையிலிருந்து இப்போ நான் சொன்ன நாலு விஷயமுமே உடம்புல பித்தத்தை அதிகப்படுத்து. சித்த மருத்துவ சொன்னால் வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்தத்தை அதிகப்படுத்தக்கூடியது, உடம்புல ஹீட் அதிகப்படுத்தக்கூடியது. எப்போ எந்த ஒரு இடத்துல ஒரு வெப்பம் அதிகமாகுதோ அங்கே நிச்சயமாக ஒரு சிதைவு நடக்கும். ஒரு உயிருங்கிறது ஒரு ஒரு வெப்ப ஆற்றல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அளவாக இருக்கிற வரைக்கும் தான் நல்லது. நெருப்பு இருந்தால் அணுகாது, அகலாது, அனலாவே போல அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நெருப்பு இருக்குன்னா பக்கத்தில் போனீங்கன்னா சுடும், தூரமாக போனீங்கன்னா குளிரும். ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் மெயின்டைன் பண்ணும். அதே மாதிரி தான் நமக்குள்ள இருக்கிற உயிர் ஆற்றல்ங்கிறது ஒரு வெப்ப ஆற்றல் தான். அது ரொம்ப வந்துச்சு அப்படின்னா அது நம்மையே கொல்லும். இப்போ எப்படி சினம் வந்து தன்னையே கொல்லும்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி தான். அப்போ அதை மெயின்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னாவே நம்மளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும்னா இந்த நாளை முதல்ல விட்டுறணும். இது பித்தத்தை அதிகப்படுத்துதுன்னா இந்த நாளை விட்டுவிட வேண்டும். அப்போ எதை சேர்த்துக்கணும், எதன் மூலமாக நம்ம இந்த பித்தத்தை சமநிலைப்படுத்த முடியும்னா ஆசனங்கள் மூலமாக பண்ண முடியும். எடுத்த உடனே ஆசனத்தை பண்ணுறோம் அப்படின்னா நிச்சயமாக அது பித்தத்தை அதிகப்படுத்துமா தவிர, உடலில் ஹீட் அதிகப்படுத்துமா தவிர குறைக்கவே குறைக்காது. அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ அதுக்கு முன்னாடி ரெண்டு படிநிலை சொல்லியிருக்கிறார்கள். நல்ல எண்ணம், நல்ல செயல், இயமம் நியமம், அதுக்கப்புறம் தான் எண்ணில ஆதனம்னு சொல்லிட்டு திரு திருமூலர் சொல்றாரு, உங்களுக்கு தெரியும். அப்போ நல்ல எண்ணங்களை முதல்ல கடைபிடிக்க ஆரம்பிக்கணும், நல்ல செயல்களை செய்ய ஆரம்பிக்கணும். அதற்கு பிறகுதான் நல்ல பயிற்சிகளுக்கு போனோம் அப்படின்னா நம்ம உடம்பு நல்லாக இருக்கும். எந்த உடம்புமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது உணவு, செயல் ரெண்டே விஷயம்தான். இந்த உணவுல எல்லா உணவுமே அறுசுவை தான். அறுசுவை தாண்டி எந்த ஒரு உணவும் ஏழாவது சுவை இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல.
அறுசுவைகள் உங்களுக்கு தெரியும், இனிப்பு, புளிப்பு, உப்பு, கைப்பு, கார்ப்பு, துவர்ப்புங்கிற ஆறே ஆறு சுவை தான். இந்த ஆறு சுவைகளில் பேசிக்கலி சோம்பேறிங்கிறதுனால மூணு சுவையை பற்றி பேச வேண்டாம். நம்ம செய்யக்கூடாத ஒரு மூணு சுவைகள், கவனம் செலுத்த வேண்டிய மூணே சுவை, உப்பு, புளி, காரம். சித்த மருத்துவ அடிப்படையில் இந்த மூன்றுமே தீ கூறுபாடு உடைய மூணுடைய சுவையும் பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சபூதத்தில் பிரிக்கும் மூணுலையுமே தீ கூ கூறுபாடு நிச்சயமாக இருக்கும். இந்த மூணுல உப்பு, புளி, காரம். நம்ம உப்பை எப்பவுமே அளவோடு தான் சேர்த்துக்குவோம். அளவுக்கு மீறிச்சுன்னா சாப்பிட முடியாதுன்னு நமக்கு தெரியும். ஆனால் விரும்பி சாப்பிட்ற ரெண்டே சுவை, அதுலேயும் இன்னும் கொஞ்சம் சோம்பேறிங்கனால இன்னும் ஒன்று குறைச்சிட்டோம் அப்படின்னா உப், புளி, கார்ப்பு, இந்த ரெண்டும் தான். இந்த நம்ம வழக்கமாக புளிப்பு சுவையில் புளியை தான் பயன்படுத்திட்டு இருக்குது, நிறைய பயன்படுத்துகிறோம். புளியாக இருந்தாலும் அது பித்தத்தை அதிகப்படுத்துறது தான் வேலை செய்யுது. ஆனால் புளிப்பாக இருந்தாலும் பித்தத்தை குறைக்கக்கூடிய வேலை செய்யக்கூடியது ஒரு எலுமிச்சையோ நெல்லிக்காயோ அதை பண்ணும். கார்ப்பில் அப்படிதான். நம்ம சேர்த்துற மிளகாய் எப்படி பித்தத்தை அதிகப்படுத்தும், ஆனால் அதே நம்ம சேர்த்தக்கூடிய மிளகுலையும் காரம் இருக்குது. அந்த காரம் பித்தத்தை தன்னிலையில் வைத்திருக்கு, பித்தத்தை குறைக்கும்னு சொல்ல முடியாது, பித்தத்தை தன்னிலையில் வைத்திருப்பதில் பயன்படுகிறது. ஆக இந்த முதல்ல சொன்ன நாலு அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல், இந்த நாளையும் விட்டுருவோம். மூணே மூணு எடுத்துக்குவோம். எது? நல்ல எண்ணம், நல்ல செயல், நல்ல பயிற்சி தான். மூணே மூணு பண்ணிக்குவோம், நல்ல உள்ளுக்கு எடுத்துக்குவோம். இதை நம்ம உடம்புல நிலைநிறுத்துவதற்காக ரெண்டே ரெண்டு, காரம், புளிப்பு. ஏன்னா உப்பு நம்ம எடுத்துக்க போகிறதில்ல, அதிகமாக எடுத்தோம்னா வாயில் வைக்க முடியாது, சாப்பிட மாட்டோம். இந்த ரெண்டு சுவைகளில் கவனம் செலுத்தி எந்த இடத்துல எதை சேர்த்தணும்னு முடிவு பண்ணணும் அப்படின்னாவே நமக்கு ஒரே ஒரு ஞானம் தெளிவடைஞ்சிரும். ஒரு அறிவை பிடிச்சிக்கோங்க, அதில் தெளிவடையுங்கள், அதை உங்கள் வாழ்க்கையில் அதை செயல்படுத்தி கொண்டு வாங்க. அதுக்கு பிறகு அதில் எது எதெல்லாம் தப்பு ரைட்னு நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. சார் இதெல்லாம் நம்ம பண்ண பயிற்சி தப்பு, இதெல்லாம் ரைட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகு இதெல்லாம் இனிமேல் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா உங்களை எவலுவேட் பண்ணிக்குவீங்க. உங்களுக்குள்ளாயே ஒரு புதிய ஒரு கருத்து உருவாகும். அந்த கருத்தை கப்புன்னு பிடிச்சிக்கோங்க, வாழ்க்கையில் நல்லா இருங்க. அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள்.